என்ன கார்த்திக், என்ன சாப்பிடுற?
ஐயோ சார், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
என்ன கார்த்திக், ஃபர்ஸ்ட் டைம் எங்க வீட்டுக்கு வந்திருக்க, ஒண்ணு வேண்டாங்கிற? அனிதா, அனிதா.
இல்ல சார், இப்பதான் காஃபி குடிச்சேன் நானு. அதான் நீங்க வர சொன்னீங்களேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
என்னங்க, யார் இது?
வணக்கம் மேடம்.
என்ன நீ மேடம் சாருன்னு என்ன சொல்லிக்கிட்டு அண்ணன்னு சொல்லு, அவ உனக்கு அண்ணி தான். என்ன அனிதா அப்படி பாக்குற? உன் தங்கச்ச கட்டிக்க போற மாப்பிள்ள பேரு கார்த்திக், எங்க ஆபீஸ்ல தான் வேலை பாக்குறாரு.
ஓ வணக்கங்க.
நான் உன் தங்கச்ச பத்தி எல்லாம் இவர்கிட்ட சொல்லிட்டேன். நீ ஏதாவது பேசணுமா? அதான் நீ பார்க்கணும்னு நினைப்பியேன்னு சொல்லி தான் வீட்டுக்கு வர சொன்னேன்.
நான் பேசுறதுக்கு என்னங்க இருக்கு? அவ சம்மதிக்கணுமே, அதுதான் பெரிய விஷயம்.
நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அண்ணே எல்லாமே விளக்கமா சொல்லிட்டாரு.
ஓ அப்படியா? அப்ப சரி, எல்லாம் உங்க கையில தான் இருக்கு.
கூடிய சீக்கிரம் உங்க தங்கச்சி கூட என்னை சேர்த்து நீங்க பாப்பீங்க. மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீங்க கவலையை விடுங்க.
இருங்க, காஃபி எடுத்துட்டு வரேன்.
இல்ல நீ எல்லாம் முடிஞ்ச பிறகு நான் வந்து சொல்றேன், அப்போ காஃபி கொடுங்க.
நீங்க பேசுறதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவளை பத்தி எல்லாம் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். எங்களை ரொம்பவே டார்ச்சர் பண்றா. நீங்க அவளை உங்க வழிக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா அதுவே எனக்கு போதும்.
நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். அப்ப நான் கிளம்புறேன்.
சரிங்க தம்பி.
என்ன அனிதா, இப்போ உனக்கு சந்தோஷமா?
எப்பா எப்படியோ இவ தொல்லை விட்டா போதும்னு இருக்கு. ஏங்க, நான் நினைக்கவே இல்லை நீங்க இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவீங்கன்னு.
பின்ன எத்தனை நாளைக்கு தான் நாமளும் பொறுமையா இருக்கிறது? நானும் சரி போனா போகுது போனா போகுது, சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு பார்த்தா அவ ஒரே அடியா ஆடுறா, நம்மள படாத பாடு படுத்தி எடுக்கிறா. இதுக்கு மேலையும் விட்டா சரிப்படாது. பார்த்தா அதுக்கு என் தங்கச்சி இவளும் சேர்ந்துக்கிட்டு என்ன பாடுபடுத்துறாங்க. அதான் இப்படி ஒரு முடிவு பண்ணேன். கூடிய சீக்கிரம் என் தங்கச்சிக்கும் ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்.
ஏங்க, எப்படி அது அவளுக்கும் ஒரு வழியை பண்ணுங்க. இவ ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு படாத படுதான் படுத்தி எடுக்கிறாங்க. நிம்மதியா இருக்கவே முடியல.
நீ ஏன் கவலைப்படுற? நீ நினைச்சதை விட எல்லாம் நல்லாவே நடக்கும். கவலைப்படாம இரு. நான் எங்க அம்மா போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரிங்க.
இப்போ என்ன ஆச்சுன்னு எல்லாரும் இப்படி உம்முன்னு திருட்டு மொழி முழிச்சிட்டு இருக்கியே? பள்ளிக்கூடம் இருந்தா உம்முன்னு இருக்கணும்னு ஏதாவது அர்த்தம் இருக்குதா? நல்லா சிரிச்சு ஜாலியா சந்தோஷமா இருக்க வேண்டியதானே.
தம்பி, நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா தினம் டீச்சர் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து ஹோம்ஒர்க்கை செய்ய, அதை செய்ய, இதை செய்யன்னு பாடா படுத்தும். பார்த்தா அதுக்கு வீட்டுக்கு போனா எங்க ஐயா போலீஸ்காரர் வர படாத பாடு படுத்தி எடுப்பாரு. என்ன செய்ய சொல்ற?
நீ சொல்றது வாஸ்தவமான பேச்சு தான். என்ன செய்யறது, அதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு அப்ப நாலு பூரா பள்ளிக்கூடத்துலயும் உம்முன்னு இருந்து வீட்டுலயும் உம்முன்னு இருந்து நல்லா இருக்குமா? நீ ஏன் நினைச்சு பாரு. சரி, இப்ப என்னதான் பண்ணணுங்கிற? ஜாலியா யாராவது பாட்டு படிங்க, நல்லா ஜாலியா சிரிச்சிட்டு இருப்போம். டீச்சர் வரட்டும், பாடம் நடத்தட்டும், அப்புறம் பாடத்தை கவனிச்சு ஹோம்ஒர்க்லாம் எழுதி படிக்கலாம்ல. அது வரைக்கும் இப்பவுமே உம்முன்னு இருந்தீங்கன்னா நல்லாவா இருக்கு? ஆமா, இவன் பெரிய இவன் சொல்லுது கொண்டான். இங்க பாரு வாலு, சும்மா ஓவரா சீனை போடாதானே. அதெல்லாம் வேற யாருக்கிட்டையாவது வச்சுக்கோ. உனக்கு இஷ்டம்னா பாடு, இஷ்டம் இல்லையா வாயை மூடிட்டு இரு. அந்த பேர் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? கொஞ்சம் ஜாலியா எல்லாரும் பாட்டு பாடுவோம். அப்படி சொல்லு மாலினி, நீ தான் கரெக்டா சொல்ற. அப்போ யார் ஸ்டார்ட் பண்றீங்க? நானே ஸ்டார்ட் பண்றேன். அது கணத்துக்கு இத்தனை சலிப்பு, சலிக்காம பாடு. கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. ஏய், என்னப்பா பாட்டு படிக்கிற? ரொம்ப பழைய பாட்டு, அதுவும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா ஜாலியா ஆடிக்கிட்டே பாடலாம்ல. இல்ல ஏதாவது குறை சொல்லிட்டு இருப்பியா? அப்ப நீயே பாட வேண்டியதானே? அதுக்கண்ணா பாடிட்டா போச்சு. என்ன எல்லாரும் ஒரு மாதிரி பேமொழி முழிக்கிறான். Good morning miss. Good morning miss.
Good morning miss.
ஏய், நீ அருணோட தம்பி தானே? அருண் கிளாஸ்ல இருக்கிற இடமே தெரியாது. நீ என்னன்னா இங்க ஆட்டம் பாட்டம்னு இந்த கிளாஸ கெடுக்கிறதே நீ தானே?
என்ன மிஸ் நீங்க ஒண்ணுமே தெரியாம இருக்கீங்க. கிளாஸ நல்லா பிரிஸ்கா இருக்க வச்சிருக்கேன். எல்லாரும் தூங்கி வழிஞ்சிட்டு இருந்தாங்க தெரியுமா? நல்லா உற்சாகமா இருக்க வச்சிருக்கேன். நீங்க வந்த உடனே பாடம் நடத்துறதுக்கு சரியா இருக்குமேனு இப்படி பண்ணி வச்சா நான் உங்களுக்கு ஹெல்ப் தான் பண்ணிருக்கேன்.
அடப்பாவி, அருண் கிளாஸ்ல இருக்கிற இடமே தெரியாது, நீ கொஞ்சம் கூட பயம் இல்லாம என்ன பேச்சு பேசுற?
ஐயோ மிஸ், நான் என்ன தப்பா பண்ணினேன் பயப்படுறதுக்கு? நான் உங்களுக்கு ஹெல்ப் தான் பண்ணிருக்கேன். நீ பார்க்க போனா நீங்க தான் எனக்கு thanks Ashwin, நீ எல்லாரையும் நல்லா ஆக்டிவா இருக்க வச்சிருக்க, இல்லைன்னா இந்த கிளாஸ் ரூமே தூங்கி வழிஞ்சிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனா நீங்க சொல்லல, உங்களுக்கு பதில் நானே சொல்லிட்டு இருக்கேன்.
சரியான ஆள் தாண்டா, நீ பொழைச்சிக்குவ.
Thank you miss.
சரி சரி, நேத்து என்ன பாடம் படிச்சோம், இன்னைக்கு என்ன படிக்கணும்?
மிஸ், நேத்து ரைட்டிங்ல ஸ்டாண்டிங் லைன் சொல்லி கொடுத்தீங்க, அப்புறம் கேபிட்டல் லெட்டர் எழுதுறதுக்கு சொல்லி கொடுத்தீங்க, ஐடென்டிஃபிகேஷன், ஸ்மால் லெட்டர் ஐடென்டிஃபிகேஷன் எல்லாம் சொல்லி கொடுத்தீங்க. அப்புறம் நம்பர்ஸ்ல பிக் ஸ்மால் சொல்லி கொடுத்தீங்க. நம்பர்ஸ் வந்து 1 to 50ல 15 வரைக்கும் நாம படிச்சிருக்கோம்.
ஏய், அம்புட்டியம்மா ஞாபகத்தில் வச்சிருக்க? நடத்தின எனக்கே மைண்ட்ல இல்ல எது வரைக்கும் நடத்தி முடிச்சேன்னு, நீ அப்படியே மைண்ட்ல வச்சிருக்கியே.
மிஸ், நான் வீட்டுக்கு போன உடனே எல்லாத்தையும் ரீகால் பண்ணி பார்த்துட்டு என்னென்ன படிச்சிருக்கோம்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு அதான் எல்லாம் அப்படியே ஞாபகத்துல இருக்கு.
சூப்பர்டா அஸ்வினு. டேய், உங்ககிட்ட பேசுனதுல ஒரு பீரியடே முடிஞ்சு போச்சு. போங்க, எல்லாரும் பிரேக் போயிட்டு வாங்க. வந்த பிறகு நம்ம இன்னைக்கு மேக்ஸ் கண்டினியூ பண்ணுவோம்.
Okay miss.
அப்பா எப்படிப்பா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்யா. போனதுல இருந்து நீ வரவே இல்லையே. நான் தான் உன்னை பார்க்க வரணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். மருமக எப்படி இருக்கா? ரெண்டு பேரும் நல்லா இருக்காவளா?
தாத்தா, உனக்கு தெரியுமா நான் ஸ்கூலுக்கு போறேன், அதனால தான் உன்னை பார்க்க வரவே முடியல. நீ என்னை பார்க்க வருவேன்னு நினைச்சேன், நீயும் வராம அப்படியே வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்ட. சொல்லு தாத்தா, நீ ஏன் என்னை பார்க்க வரவே இல்லை?
எங்கய்யா உங்க ஆச்சி எங்கேயும் நகர விட மாட்டேக்கா. எங்கேயாவது மறுபடியும் ஓடி போயிருவன்னு பயப்படுறாளோ என்னமோ.
பின்ன பயம் இருக்கத்தானே செய்யும். நீ விட்டுட்டு என்னத்துக்கு ஓடுன?
ஏலே, எங்க அப்பாட்ட நல்ல கேள்வி கேப்பியோ?
அதுக்கு என்னய்யா, பேரன் கேட்காம யாரு கேட்க போறா?
சூப்பர் தாத்தா, உனக்கு கோபமே வராதா? இல்ல அண்ணே, அதுக்கெல்லாம் சேர்த்துதான் ஆச்சி கோபப்படுதுல. இல்ல தம்பி, வாயை வச்சுட்டு சும்மா இடல. ஆச்சி வந்து நான் உன்னை அடிக்க போகுது. ஏன் தாத்தா, ஆச்சி வந்தா என்னை அடிக்குமா? ஆச்சி எங்க போயிருக்கு?
அதெல்லாம் அடிக்க மாட்டாயா, ஏன் அடிக்க போறா?
அப்பா என் கூட வீட்டுக்கு வாங்கப்பா.
உங்க அம்மா வரட்டும் ஐயா, சொல்லிட்டு வரேன்.
இப்ப எங்க போக போறியே? இல்ல எங்க போக போறியேன்னு கேட்டேன்.
எங்க போவாங்க? எங்க வீட்டுக்கு தான் தாத்தா வர போறாங்க. இப்ப என்னத்துக்கு உனக்கு? உன்னைய கூப்பிட்டா வாட மாட்டேன்னு ரொம்ப தான் பிகு பண்ணுவ. அதான் தாத்தாவை கூட்டிட்டு போலான்னு இருக்கோம்.
இப்பதான் கண்ணு தெரிஞ்சிச்சோ?
எம்மா எப்படிம்மா இருக்க? ஏம்மா அவன் சின்ன பையன், அவன்கிட்ட இப்படி பேசுற? எங்களுக்கெல்லாம் எப்பவும் கண்ணு தெரியதான் செய்யுது. நீ தான் வர விட மாட்டேக்க, அதனால தான் வரல. இன்னைக்கு உன்னை கூட்டிட்டு போலான்னு தான் வந்தேன். வாமா.
இப்ப என்னத்துக்கு அங்கிட்டும் இங்கிட்டும் மாறி மாறி போய் நிக்கிற? எத்தனை தடவை அங்கிட்டும் இங்கிட்டும் திரும்பி திரும்பி பேசுறது?
நான்லாம் எங்கேயும் வரல. ஆடு பகை குட்டி உறவா நீ கூப்பிட வருவ, உன் பொண்டாட்டி விளக்க மத்த கொண்டு அடிப்பா. எனக்கு இது தேவையா?
யார் இப்போ உன்னைய விளக்க மாட்ட கொண்டு அடிக்கிறா? சும்மா எதையாவது சொல்லிட்டே இருக்காத. நீ தான் எல்லார்கிட்டையும் சண்டை போடுவ, உன்கிட்ட யாரு சண்டை போடுறா?
என்னல இழிச்சுக்கிட்டே நிக்கிற? நீ பேச வேண்டியதெல்லாம் உன் மவனுக்கு சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கியா?
எனக்கு எதுக்கு சொல்லிக் கொடுக்கணும்? நானே பேசுவேன். வரவு எனக்கு வாய் இருக்கலாம், எங்க அப்பா சொல்லி கொடுத்து தான் நான் பேசணுமா?
ஏமா அவன் உன் பேரன், நான் சொல்லி கொடுக்கணுமா? அவன் சொல்லி கொடுக்காமலே பேசுவான்னு தெரியாது.
தெரியுது தெரியுது. உன் பொண்டாட்டிக்காரி 10 பேசுனா இவன் 100 பேசுவான்ல.
சரிம்மா வாமா, ஏமா கோவப்படுற? புது வீட்டுக்கு போயிட்டு உன்னை கூப்பிடலான்ட்டு இருந்தேன். எல்லா பொருளையும் எடுத்து வச்சுட்டு கூடுவேன்னு இன்னைக்கு தான் கூப்பிட வந்திருக்கேன். வாமா, சும்மா கோவப்படாத.
ஏய், உனக்கும் அவனுக்கும் 1000 பிரச்சனை இருக்கலாம். அவன் மெனக்கிட்டு கூப்பிட வந்திருக்கான். சின்ன பிள்ளையில வச்சுக்கிட்டு கண்டபடியெல்லாம் பேசாத. வா, போயிட்டு வருவோம்.
ஏங்க, உங்களுக்கு ஒன்றும் புரியாது. எனக்கு இவன் மேலேயும் பிள்ளைகள் மேலேயும் எந்த கோபமும் இல்லை. அங்கே ஒன்றுக்கு ரெண்டு பேர் இருக்காளுவல, ஆடாத குறைய ஆடுவாளுவோம். அதுலேயும் இவன் ரெண்டாவதா ஒருத்திய கட்டிட்டு வந்திருக்கானே, அவ ஜிங்கு ஜிங்கு ஜிங்குன்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பா. அவளை வச்சுக்கிட்டுலாம் என்னால் அங்கே போய் நிற்க முடியாது. என்னத்துக்கு மானங்கெட்ட கேள்வி கேட்பா. இது தேவையா எனக்கு?
யாரு சொல்ற? அனிதாவை சொல்றியா, ஐஸ்வர்யாவை சொல்றியா? அனிதா தான் உனக்கு பிடிக்காது, அனிதா தான் சொல்லியிருப்ப. எங்க அம்மா அப்படியெல்லாம் ஒண்ணும் கோவப்படாத, சும்மா சும்மா எதையாவது சொல்லாத. நீ கோவப்பட்டாதான் அவ கோவப்படுவா. நீங்க ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் இருப்பீங்க. பின்ன என்னதுக்கு அனிதாவே சொல்ற?
இல்ல, வாயை இழுத்து வச்சு நறுக்கி போடுவேன். எதுக்குல இப்போ பக்கத்தில் வந்து இழுச்சுக்கிட்டு நிற்கிற?
எம்மா, என் செல்ல அம்மாலா, உன்னை விட்டுட்டு என்னால இருக்க முடியுமா? ஏம்மா இப்படி பிடிவாதம் பிடிக்கிற? ஏம்மா, உனக்கு எனக்கும் 1000 பிரச்சனை இருக்கலாம். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் நீ சோறு போட்டு கொடுக்காம நான் சாப்பிட்ருக்கேனா? ஆ, இப்போதான் நான் முத தடவையா உன்னை பிரிஞ்சு, அதுவும் இந்த 2-3 தடவை தான் போயிருக்கேன். ஏம்மா இப்படி பண்ற? ஏம்மா புரிஞ்சுக்கோமா, சின்ன சின்ன பிரச்சனை இருக்கிறது தான், அதெல்லாம் நாமளே சரி பண்ணிக்குவோம். நம்ம எல்லாரும் ஒரே குடும்பமா இருப்போம். வாமா.
ஆமால, அந்த சண்டாளி என்ன அந்த பேச்சு பேசுதா? நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு தானே இருந்த. அவளை ஒரு வார்த்தை கேட்கலல்ல. என் மவ கல்யாணத்தை நிறுத்தி கடைசியில என் மவ தனியா நிக்கிறா. எல்லாத்துக்கும் காரணம் யாரு? அவ்வளவுதானே.
ஏம்மா, நீங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பேசுறதுல நான் என்னம்மா பேச முடியும்? என்னால உன்னையும் விட்டு கொடுக்க முடியாது, அவளையும் விட்டு கொடுக்க முடியாது. புரிஞ்சுக்கோமா, 1000 தான் இருந்தாலும் நீ என் அம்மா. ஏம்மா, உன்னையோ தங்கச்சியோ என்னால விட்டு கொடுக்க முடியுமா? ஏம்மா, அவளுக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். உனக்காக நான் அந்த வீட்டில் போய் பேசதாம்மா செஞ்சேன். அவங்க ஏத்துக்கலன்னா என்னை என்னம்மா பண்ண சொல்ற? எம்மா மன்னிச்சிருமா, எந்த தப்பையும் பெருசுபடுத்தாதம்மா.
இப்ப எதுக்கு அழுற? இவ்வளவு நேரம் எவ்வளவு வீராப்பா பேசிட்டு இருந்த பாரு, உன்னால எங்க அப்பாவும் சோகமா ஆயிட்டு.
தள்ளிக்க, அவனை நாலு சாத்து சாத்துட்டோம். ஏல, எனக்கும் என் மவனுக்கும் 1000 பிரச்சனை இருக்கும். அதுக்கு நீ உட்காந்து செந்து படுவியோ?
என்னாச்சு, சிரிக்க ஆரம்பிச்சிட்ட? அப்ப சமாதானம் ஆயிட்டியா? இல்ல, ஆச்சி சிரிக்கலன்னே தெரியல. அப்பா பேசின உடனே ஆச்சி அப்படியே மனசு குளிர்ந்திருக்கும்.
இல்ல, எங்க அம்மாவை நக்கல் அடிப்பீங்களோ ரெண்டு பேரும்?
நக்கலா இல்ல, விக்கலு.
எம்மா, என் கூட வரலாமா?
அதெல்லாம் வருவா வருவா, ஆனா கொஞ்சம் வீஞ்சிக்குவா, வந்துட்டு திரும்ப வந்துருவாம்பா. என்ன தம்பி சும்மா இருல.
ஆமாய்யா வாரேன், இரு காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன், குடிச்சிட்டு போயிட்டு வருவோம். வந்துட்டு நான் திரும்ப வந்துடுவேன், அப்புறமா இன்னொரு நாள் பார்ப்போம்.
சரிம்மா, நீ வாரேன்னு சொன்னதே பெரிய விஷயம். உன் கையால காப்பி போட்டு எடுத்துட்டு வா.
இருடா வாரேன்.
சரியான ஆளுதான் பாட்டி. எப்படியும் உங்க அம்மாவை அப்படியே ஐஸ் வச்சு அப்படியே மெல்ட் பண்ணிட்டியே, பெரிய ஆளுதான் நீ.
ஏல, எங்க அம்மா தான் எனக்கு எல்லாமே. எங்க அம்மா தான் என்னை அவ்வளோ பாசமா வளர்த்துச்சு. பிறகு எங்க அம்மா எனக்கு மெல்ட் ஆகாம யாருக்கு மெல்ட் ஆகும்? சரியான ஆளுதாம்ல நீ. நீ உங்க அம்மாட்ட சண்டை போடுற மாதிரிலாம் என்னால போட முடியுமா?
சரி சரி, உடனே அம்மையும் மாமனும் சேர்ந்துக்கிட்டு என்னைய சுத்தி காட்டாத.
இருடா, நான் ஆச்சிக்கிட்ட போய் கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன்.
ஆ இன்னுமா? சரி நடக்கட்டும் நடக்கட்டும். பாத்தியா தாத்தா, உன் மகன் சரியான அம்மாஞ்சி, எப்படி அம்மா பின்னாடியே ஓடுறாருன்னு. பாத்தியா தாத்தா, இத்தனை நாள் உன்னை விட்டுட்டு தானே இருந்துச்சு, ஆனா ஆச்சியை விட்டுட்டு இருக்கவே செய்யாதான்.
ஆமாடா, ஆம்பளை பிள்ளைங்க எல்லாமே அம்மா பிள்ளைங்க தான், அப்படித்தான் இருப்பாங்க.
ஓ, அப்ப நீயும் அப்படித்தான் இருந்தியா?
ஆமாடா.
சூப்பர் தாத்தா. சரி தாத்தா நீ இரு, நான் இந்த பக்கத்து வீட்டுல ஒரு பையன் என்னை முறைச்சு முறைச்சு பார்ப்பான் பாரு, அவன் என்ன ஆனாலும் போய் பாட்டு வரேன். இல்ல தம்பி, அங்கெல்லாம் எதுக்குள்ள போற? நீ சும்மா இருனே, சண்டை போடுற ஆள் இல்லாம அவன் தேடி இருப்பான். நம்ம புது வீட்டுக்கு வேற போயிட்டோமா, அதான் இப்ப புது வீட்டுக்கு போயிட்டோம், நம்ம சண்டை போடுறதா இருந்தா அங்க வந்து போடுன்னு சொல்லதுக்கு போறேன். எடுல தம்பி, அப்ப நானும் வரேன். ஆ சரி வா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் சங்கீதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பர் சூப்பர் சூப்பர். நான் தான் ஃபஸ்ட் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சங்கீதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டுடே எபிசோட் சூப்பர் அக்கா. அனிதா அக்காவோட தங்கச்சி அரவிந்த் மாமாவோட தங்கச்சி பார்க்க பிடிக்கல, ஓவராக பேசுகிறாங்க. I hate you. அனிதாக்கா, அஸ்வின் செல்லம் சூப்பர் டான்ஸ். அனிதாக்கா, ஐஸ்வர்யாக்கா, அரவிந்த் மாமா, அஸ்வின் செல்லம், அருண் செல்லம் எல்லாரும் சூப்பராக பேசுகிறாங்க. அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், I love you so much both of you. Uma Uma. Anitha அக்கா, ஐஸ்வர்யாக்கா, I love you so much both of you. Uma Uma. Aravind மாமா, அனிதா அம்மா, அப்பா, தம்பி, அரவிந்த் அப்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I love you so much both of you. Uma உமான்னு சொல்லி சூர்யா கமெண்ட் பண்ணியிருக்கான். Thank you so much Surya. எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியாம்மா?
ஹாய் சங்கீதா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so மச்மா. Hi Surya, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா?
ஹாய் சங்கீதம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். ஹாய் சூர்யா அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so much Anna. Hi சங்கீதம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். ஹாய் சூர்யா அண்ணா, எப்படி இருக்கீங்க? I love you Anna. Hi Lalli அக்கா, எப்படி இருக்கீங்க? சூப்பரா இருக்கீங்களா? அஸ்வின் அனிதாக்கா டான்ஸ் சூப்பர். நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்டிருக்கீங்க. நாங்க நல்லா இருக்கோம் அக்கா. ஹாய் லல்லி அக்கா, எப்படி இருக்கீங்க? டான்ஸ் அஸ்வின் அண்ணது சூப்பரா இருந்துச்சா? Thank you அக்கா.
ஹாய் லல்லி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so மச்மா.
ஹாய் லல்லி, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? ஹாய் லல்லி, நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீ எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா? அம்மா கேட்டேன்னு சொல்லு. I love you so மச்மா. ஹாய் நேசமணி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வின் செல்லம் டான்ஸை சூப்பராக ஆடுறீங்கன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you அக்கா.
ஹாய் நேஷமணி ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். அஸ்வினோட டான்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? Thank you. Hi Nesamani aunty, I love you so much.
Hi Alini, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? ஹாய் அத்தான், ஐசு, அனி செல்லம், அஸ்வின் செல்லம், நீங்க எல்லாரும் நலமா? நீங்க எல்லாரும் சாப்பிட்டாச்சா? நானும் நலம், சாப்பிட்டாச்சு. Thanks Arun செல்லம். அத்தானும் தங்கச்சியும் அனி தங்கச்சியும் பார்த்தாலே கோவம் கோவமா வருது. அந்த ரெண்டு ஜந்துக்களையும் ஏதாச்சும் பண்ணுங்க. அனி, ஐசு, அஸ்வின், அனி சூப்பர். ஓ, அஸ்வின் பஸ் மறுபடியும் சிங்கப்பூர் வருதா? Okay okay, are you welcome any time. I am waiting. Super story, waiting next episode. Love you all, you all so much. Uma, thank you so much. Good நைட்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கேன். Thank you so மச்மா. I love you Yazhini.
Hi Yazhini அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். சாப்பிட்டாச்சுக்கா. I love you so மச்க்கா. ஹாய் யாழினி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். லவ் you so மச்க்கா.
ஹாய் யாழினி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much. Hi Yazhini அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much மா.
ஹாய் காயத்ரி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். ஹாய் அஸ்வின் செல்லம் சூப்பர், அருண் செல்லம் சூப்பர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. சூப்பர் ஃபேமிலின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா.
ஹாய் காயம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அம்மா.
என்ன காயத்ரி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் காயம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அம்மா.
ஹாய் ஹஜிகா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாமா? அஸ்வின் செல்லம், அருண் செல்லம் சூப்பர் சூப்பர், டான்ஸ் சூப்பர். ஐசக்கா, அனிதாக்கா சூப்பர் மாமா, I love you so மச்னு கமெண்ட் பண்ணியிருக்கேன். Thank you so மச்மா.
ஹாய் ஹஜி காக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம்க்கா. லவ் you so much அக்கா. என்ன ஹஜி காக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். லவ் you so much அக்கா.
ஹாய் ஹஜிகாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much மா. ஹாய் ஹஜிகாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். லவ் you so much அம்மா.
ஹாய் சாந்தி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியம்மா? Hi Anitha, hi Aisu, hi அக்கா. என் உடம்பு அப்படித்தான் இருக்குது, எந்த மாற்றமும் இல்லை. சும்மா ஹாஸ்பிட்டலும் வீட்டுக்குமா அலையிறேன். கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க சொல்றாங்க டாக்டர். ஊருக்கு கண்டிப்பா போயே ஆகணும். இப்போ 24 மணி நேரத்துல பெல்ட்டு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. என்னை எல்லாரும் நினைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப thanks Arun செல்லம், அஸ்வின் செல்லம். சூப்பர் அக்கா, அனிதா அக்கா டான்ஸ் சூப்பர். நானும் பொண்ணும் இப்படித்தான் டான்ஸ் ஆடுவோம் வீட்டில். அரவிந்த் மாமா I love you. இங்க வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆடுவோம். சாந்தி எப்படிமா இருக்க? நல்லா ரெஸ்ட் எடுமா, பேக் பெயின்லாம் சரியாகட்டும். அப்புறமா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆடுவோம். ஓகே, உடம்ப நல்லா பார்த்துக்க, நல்லா ரெஸ்ட் எடு, நேரத்துக்கு நல்லா சாப்பிடு, கவலைப்படாம இரு. I love you so much. உன்னை யாரும் மறக்க மாட்டோம். I love you.
Hi சாந்தியக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கஷ்டமாக இருக்குது உங்களுக்கு, உடம்பு முடியலன்னதும் நல்லா ரெஸ்ட் எடுங்கக்கா. உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க. நேரத்துக்கு சரியாக சாப்பிட்டு டேப்லெட் எடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்கக்கா. லவ் you so மச்க்கா. ஹாய் சாந்தியக்கா, எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னதும் என்னமோ மாதிரி இருக்குது. நல்லா ரெஸ்ட் எடுங்கக்கா, உடம்ப பார்த்துக்கோங்கக்கா. I love you so மச்க்கா. சீக்கிரமே சரியாயிருவீங்க.
ஹாய் சாந்தியம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பு சரியில்லைன்னு போட்டிருக்கீங்க. பாவம்மா, நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுங்கம்மா. உடம்பு சரியாகட்டும் சரியா? நேரத்துக்கு சாப்பிட்டு டேப்லெட் போட்டு நல்லா தூங்குங்க. உடம்ப பார்த்துக்கோங்கம்மா. I love you அம்மா. ஹாய் சாந்தி அம்மா, உங்களுக்கு உடம்பு சரியில்லையா? அப்போ நான் வந்து உங்களை பார்க்குறேன். அஸ்வின் பார்த்தாலே உங்களுக்கு எல்லாம் சரியாயிரும். நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுங்க சரியா? I love you அம்மா. I love you so much.
Hi மாசிலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi Aishwarya, hi Anitha, hi அத்தான், அஸ்வின், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ஜாப் எல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்கு. அனிதாவும் அஸ்வினும் டான்ஸ் போட்டு தாக்கிட்டீங்க, செம்மையாக இருந்துச்சு டான்ஸ், செம்ம சூப்பர். அருண் நீயும் டான்ஸ் ஆடிட்டு இருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் இல்லை? பார்க்க பார்க்க பயங்கரமாக இருக்குது டான்ஸ்னா, செம்ம டான்ஸ். ஹாய் ஐஸ்வர்யா, அந்த நூடுல்ஸ் மண்டையை சும்மா விடக்கூடாது. சீக்கிரமாக ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் அதுக்கு குடும்பம்னா என்ன, கல்யாணம்னா என்ன அப்படின்னு புரியும். வீடியோ ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப சூப்பர். அஸ்வின் நீங்கள் வேறு லெவல். அருண் சூப்பரோ சூப்பர். வீடியோ ரொம்ப ரொம்ப அருமை. I love you Arun, I love you, I love you Aishwarya. எல்லாருக்கும் உமா உமா. வீடியோவுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா.
ஹாய் மாசிலா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். இவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடினாங்களா? அருண் ஆடுவான் ஒரு நாள். Okay, I love you so மச்மா.
Hi மாசிலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். டான்ஸ் ஆடினது பிடிச்சிருந்துச்சா? ஏதோ சும்மா ரெண்டு ஸ்டெப் போட்டிருப்பேன். I love you so much அக்கா.
ஹாய் மாசிலம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வினும் அம்மாவும் டான்ஸ் ஆடினாங்களா? நான் உங்களுக்காக ஒரு நாள் டான்ஸ் ஆடுறேன் சரியா? நானும் தம்பியும் ஆடுறோம். I love you so much அம்மா. ஹாய் மாசிலம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வின் ஆடினது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? இந்த அருண் பையில ஆட கூப்பிட்டா என்னே போட்டு கொடுக்குறான். அதான் அவனை கூப்பிடாம நான் மட்டும் ஆடினேன். அம்மா வந்துச்சு, அம்மாவும் நானும் சேர்ந்து ஆடினோம். I love you அம்மா.
ஹாய் மகேஸ்வரி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Ashwin dance super, Anitha dance super சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட் பூ அனுப்பியிருக்கீங்க. Thank you so much அக்கா. ஹாய் மகேஸ்வரி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அக்கா.
ஹாய் மகேஸ்வரி ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much aunty. Hi Maheswari அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். அஸ்வினி டான்ஸ் ஆடினது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? Thank you so much.
Hi Lakshmi அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சனிதாக்கா, அண்ணா குட்டீஸ், நான் நலமா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரெண்டு சிலுப்பட்டையும் அடித்து விரட்டுங்க. அஸ்வின் செல்லம், அனிதாக்கா dance super, video super, I love you so much, Uma உமான்னு சொல்லி ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much அக்கா. ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அக்கா.
ஹாய் லட்சுமி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much. Hi Lakshmi அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you அம்மா.
Hi cook with Meena, very நைஸ்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi ராதிகாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வின் குட்டி, அருண் குட்டி காமெடி, அஸ்வின் குட்டி அனிதாக்கா டான்ஸ் வேற லெவல் சூப்பர் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா. ஹாய் ராதிகாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அக்கா. ஹாய் மகேஷ் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் my family, dance ரொம்ப ரொம்ப சூப்பர் மாமா, மிஸ் you Arun செல்லம், நீ போல்டாக இருக்கணும், ஓகேவா செல்லம் உமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா.
ஹாய் மகேஷ் அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அருண் போல்டா இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. ஓகேம்மா, love you so much.
Hi Mahesh, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியம்மா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so மச்மா.
என்ன மகேஷ் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so much அக்கா.
ஹாய் மகேஷ் அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you.
Hi அபிதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வின் தங்கம் போட்டு தாக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணிருக்கீங்க. Thank you so much.
Hi அபிதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அக்கா. என்ன அபிதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
Hi Abitha aunty, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you aunty. Hi Abitha aunty, எப்படி இருக்கீங்க? அஸ்வின் தங்கம் போட்டு தாக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much aunty. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய். ஆமாங்க, எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நானும் அண்ணனும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.